அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 92 6792வது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருமந்திரம் தொடர்ந்து நாம் பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இந்த நிகழ்வை நாம் பார்க்க இருக்கிறோம் என்று சொல்லி நாம் அந்த கரு உருவாவதில் வந்து நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து மொத்தம் திருமந்திர பாடல்கள்ல 474வது பாடலை சிந்திக்க இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியை துவக்குகிறோம். திருமந்திரம் சொல்லிட்டு என்னையா அவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, போன நிகழ்வு நம்ம பேசின அதே கருத்து தான். காமத்தை கடக்காமல் இறைவனை பற்ற முடியாது. காமத்தின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய, அதாவது ஒரு சிற்றின்பம் என்பது முன்னாடியே வந்து இதுல பேசியிருக்கார் திருமந்திரத்துல. முதல்ல சிற்றின்பத்தை துய்த்தவன் தான் பேரின்பத்தை நுகர முடியும். சிற்றின்பம்னா என்னன்னு தெரியாதவனுக்கு பேரின்பம் எப்படி தெரியும் அப்படின்றதுதான் முன்னாடி அவர் பேசினார் ஒரு இடத்துல. ஏன் சிற்றின்பம் பெரியது அப்படின்னு கேட்கிறது, இந்த கருப்புருவாதல், அதாவது இறைவனுக்கு நிகராக மனிதன் ஒரு படைப்பு தொழிலை செய்யக்கூடிய மனிதனால் ஒரு பொருளை, ஒரு உயிரை படைக்க, மனிதன் வழியாக படைப்பதற்கு இறைவன் கொடுத்த கருவி என்பது காமம். இந்த ஆண் பெண் சேர்க்கை மூலமா வருது. அப்ப அந்த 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 படைப்பு ஒரு ஒரு ஆண் பெண் என்ற இருவர், அதாவது மனிதர்கள் தான் இல்லை, அனைத்து பொருட்களும் ஆண் பெண் அப்படின்றவங்க, அது பறவைகளாக இருக்கலாம், விலங்குகளாக இருக்கலாம், மீனால, அதாவது எதுவா வேணா, எந்த உயிரினமாக இருந்தாலும், செடி கொடிகளாக இருந்தாலும் ரெண்டு இணைஞ்சுதான் உருவாகுது. உருவாகும் போது அதுல என்னென்னலாம் நடக்கிறது, அந்த அந்த ஒரு கரு, ஒரு உயிர், உடல் எப்படி உருவா, கருவுனா என்ன, விந்துனா என்ன, ரெண்டும் சேர்ந்து என்ன நடக்குது, அங்க உயிர் எப்ப வருது, உயிருக்குள்ள என்னென்ன இருக்கு, அது என்னென்ன செயல்படுது அப்படின்றத எவ்வளவு ஆழமாக இங்கே அவர் சொல்கிறார் என்பதுதான் இந்த கரு உருவாதல். ஏன்னா இதை புரிந்து கொண்டால்தான் இந்த பிறவி, நாம் எந்த பிறவியை நாம் ஈன பிறவி, மனித பிறவி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம பாவம் செய்ததால் வந்ததாக நாம் நினைக்கிறோம் இல்லையா. ஆனால் அது அப்படி இல்லை. நமக்குள் இறைவன் இருக்கிறான், நமக்குள் இறைவன் இருந்து நம்மை பாதுகாக்கிறான், நம்மை வழி நடத்துகிறான், நமது வழியாக அவன் செயல்படுகிறான் என்பதற்கு அடையாளம் தான் இந்த படைப்பு வந்து மனிதர்கள் மூலமாக, விலங்குகள் மூலமாக நடைபெறுவதெல்லாம். அப்புறம் அந்த படைப்புல என்ன நடக்குதுன்றது இங்க பேசுறார், பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்கார். 474 கண்ணுதல் நாமம் கலந்து உடம்பாயிட பண்ணுதல் செய்து பசு பாசம் நீக்கிட எண்ணிய வேதம் இசைத்த பரப்பினை மண் முதலாக வகுத்து வைத்தானே.
என்ன பேசுறாரு அப்படின்னா, கண்ணுதல் நாமம் கலந்திட. கண்ணுதல் அப்படின்ற இடத்துல கண்ணுதல் அப்படின்றது இப்ப இவங்க பொருளை நெற்றியில் கண்ணுடையவன் அப்படின்றத பத்தி பேசுறாங்க. நெற்றியில் கண்ணுடையவனுடைய பெயர் கலந்து அவன், அதாவது அவன் கலந்து, எங்க கலந்திருக்கிறான் அப்படின்னா உடம்பாயிட பண்ணுதல் செய்து ஒவ்வொரு உயிர்களை, அதாவது இந்த இடத்துல நாமம் கலந்து அப்படின்னு வரும்போது அந்த பிரணவ மந்திரம் ஓம் அப்படின்ற அந்த சத்தம் இல்லை, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா இறைவனுடைய பெயரை பத்தி பேசிக்கிட்டே வரும்போது 5 எழுத்து நாமம் அப்படின்னு பார்க்கும்போது நமச்சிவாய, 2 எழுத்து நாமம் சிவாய சிவா, ஓர் எழுத்து நாமம் ஓம். ஓம்ன்றது நம்ம ரெண்டா எழுதுறோம், ஆனா ஓம்ன்றது ஓர் எழுத்து நாமம். அந்த ஓர் எழுத்துன்றது ஓசை, பிரணவம்ன்றது அந்த ஓசை. அந்த ஓசை இந்த அந்த எங்க இருக்கு அப்படின்னா அந்த அந்த வெளிகளிலே அது இருக்கிறது. அந்த ஓசை நமக்குள்ளும் இருக்கிறது. பிரணவம் தான் இறைவன், இறைவனுடைய வெளிப்பாடுதான் அந்த பிரணவம். அப்புறம் அந்த பிரணவத்தோட ஓசை கேட்கும். அந்த ஓசை அப்படின்னா எங்கேயா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அது எல்லா இடங்களிலும் இருக்கிறது, அது நமக்குள்ளும் இருக்கிறது, எல்லா உயிர்களிலும் இருக்கிறது அந்த ஓசை. அதுதான் இங்க பேசுறார். கண்ணுதல் நாமம் அவனுடைய நாமம் தான் கலந்து எதோட உடம்பாயிட பண்ணுதல் செய்து நமக்குள்ள அது கலக்க செய்து. இப்ப நான் கேட்பேன்ல, ஏன் கலக்க செய்ய? முன்னாடியே ஒரு இடத்துல இதே இதுலதான் சிவசித்தராக்கி விடுவார். யாரு? இறைவன் படைக்கும் போது என்ன பண்றாருன்னா ஆன்மாவையும் வைத்து அவனுடைய பரந்த அவனும் உள்ளே வந்துடுறான், அவனும் நமக்குள்ளதான் இருக்கான். ஆனா இந்த ஆணவம் கண்மம் மாயையினால அவன் இருப்பதை நாம் அறியாம போயிட்டு இருக்கான். ஆனா அவன் உள்ளுக்குள்ளதான் இருக்கான், அவன் செயல்பாடுகள் இல்லாமல் அப்படியே இருப்பான். அப்பனா அவன் இருக்கான் அப்படின்றத சொல்லியாச்சு. சரி, அவனை கலந்து அவனையும் உள்ளே வைத்து கலந்திட உடம்பாயிட பண்ணுதல் செய்து ஏன் வச்சான் அப்படின்றதுக்கு சொல்றாரு, பசு பாசம் நீங்கிட. நம்ம என்னைக்காவது நம்மளை நாம அதாவது இந்த இரண்டாவது சக்கரத்துக்கு மேல வருவோம்ல, 3 4ன்னு வரும்போது நம்ம இந்த பிறவி இதை தாண்டி ஏதோ ஒண்ணு இருக்கையா, இந்த வாழ்க்கையில நான் எனது அப்படின்றத தாண்டி இந்த ஏதோ ஒண்ணு இந்த சக்தி செயல்படுதுல, இங்க நிலையாமைன்னு ஒண்ணு இருக்கே, எல்லாரும் பிறந்தவன் எல்லாம் செத்து போறானே, அவனாவது சாகாம இருக்கானா, இல்ல ஏதோ ஒண்ணு சக்தி நம்மளை செயல்படுத்துதே, நம்ம அதை பத்தி யோசிக்கும் போது நம்ம அடுத்த நிலையை நோக்கி நம்ம பயணிக்கிறோம்ல. அப்ப புத்தர் மாதிரி அவர் எப்படி தக்க விலகி போனார், அவருக்கு எப்படி அந்த மிகப்பெரிய அந்த அரண்மனை வாழ்க்கையை விட்டு போனார் அப்படின்னா, அவன் உள்ளிருந்ததால்.
எப்படி பட்டினத்தார் ஒரே நொடியில விட்டு போனார் அப்படின்னா அவருக்கு உண்மை புரிஞ்சிருச்சு. என்ன உண்மை புரிஞ்சிருச்சு? எதுவும் நிலையானது இல்லை. அதுவரை புரியாதது ஏன் அவருக்கு புரிஞ்சது அப்படின்னா அவன் உள்ளிருந்ததால். அதுதான் இங்க பேசுறார், பசுபாசம் நீக்கிட அவன் உள்ளே அவனை வைத்திருக்கிறான். இந்த உடம்போட ஒவ்வொரு உயிர்களோட உடம்புல அவன் வைத்திருக்கிறான். இது மனிதர்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டா இல்லைங்க, எல்லா உலக. அதனாலதான் நம்மளுடைய கோயில்களுடைய பேரை பாருங்க. கோயில்கள்லயே அவன் வந்து எறும்புக்கு அருள் செய்தவன், அவன் சிலந்திக்கு அருள் செய்தவன், அவன் யானைக்கு அருள் செய்தவன், அவன் பாம்பாக இருக்க பாம்புக்கு அருள் செய்தவன் அப்படின்னு. அப்ப யானை மோட்சம் பெற்ற இடம், எறும்பு மோட்சம் பெற்ற இடம், இப்படிலாம் நம்ம ஊர்ல இருக்கு. காரணம் என்ன? மனிதர்கள் தான் ஆறாவது அறிவு பெரிய பிறப்புன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இறைவன் அப்படி பார்க்கவில்லை. எல்லாவற்றிற்கும் நிகராக சமமான வாய்ப்பை இறைவன் கொடுக்கிறான். ஆனால் மனிதர்கள் ஆறாவது அறிவுல எளிதா போயிடலாம். ஆனா ஆறாவது அறிவை வச்சிருக்கிறதுனாலதான் போகிறது இல்லைன்னு யாரு பேசிடுறான்னா மாணிக்க வாசகர் பேசுறார். ஐயா எனக்கு அந்த ஆறாவது அறிவை குறைச்சிருக்கியா, எனக்கு இந்த படிப்பு இந்த பகுத்தறிவு எதுவுமே வேண்டாம், என்னை எடுத்துரு. ஒரு கன்று தாய் பிரிந்து கத்துமே அது மாதிரி கத்த அப்படி நான் இருந்துடுறேன். ஏன்னா அந்த மான அவமானங்கள்லாம் எங்க வந்துடுதுன்னா ஆறாவது அறிவுல வந்தது, எனக்கு எடுத்துரு அப்படின்னு கதறாரு. அப்பனா இந்த நமக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனை பார்க்க விடாமல் செய்வது இந்த ஆறாவது நிலைதான், இந்த அகங்காரம் தான். அதெல்லாம் ஒளியும் போது நமக்குள்ள இருக்கக்கூடியது நம்ம உணர முடிகிறது. அப்ப உணரும் போது இது நாம் மாயையில் இருக்கிறோம், உண்மை இது என்று விளங்க வைப்பதற்காக அவன் நமக்குள்ளே இருக்கிறான். நீக்கிட எண்ணிய வேதம் இசைத்த பரப்பினை. சரி, அவன் அப்புறம் நமக்குள்ளதான் இருக்கானா அப்படின்னா இல்ல இல்ல, அந்த வேதத்தை உரைத்தவன் இருக்கிறானே, அவன் என்ன பண்றானா மண் முதலாக வைத்து வகுத்து வைத்தான். அவன் எல்லா பொருட்களையும் அதை பிரிச்சு, மனித உடல்ல மட்டும் இல்ல, மண்ணுல வச்சிருக்கான், விண்ணுல வச்சிருக்கான், செடி கொடியில வச்சிருக்கான். பிரிச்சு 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 எதெல்லாம் அந்த பிறவிகளை பிரித்து பிரித்து கொடுத்தானோ எல்லா இடங்களிலும் அவனை அவன் வைத்திருக்கிறான். அவனுடைய அந்த பிரணவத்தை அங்கே வைத்திருக்கிறான். அந்த பிரணவ வடிவில் அவனும் இருக்கிறான். எதற்காக? இந்த ஆன்மாக்கள் வழி தெரியாமல் தவிக்கும் போது உண்மையிலேயே அவன் அபயம் என்று கேட்கும் போது அவனை வழிகாட்டுவதற்காக அவன் அங்கே இருக்கிறான். ஆனா நாம தான் கேட்க தெரியல.
தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். ஆனா தட்டினமா? எங்க தட்டுறதுன்னு தெரியலையே. கேளுங்கள் கொடுக்கப்படும், எப்படி கேட்கிறதுன்னு தெரியலையே. ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க. நம்ம அபிராமி பற்றை பத்தி பேசிட்டு வரும்போது நமக்கு சாமி கிட்ட போய் வேண்டவே தெரியலையே. நம்ம ரொம்ப சின்ன சின்னதா கேட்டுட்டு வந்துடுறோம். எனக்கு போய் எனக்கு ஒரு 5 கோடி ரூபாய் கடன் குடுயா, என்னோட வியாபாரத்துல என்னை பெருசாக்கி விடு, இப்படி நம்ம கேட்க தெரியாம கேட்டு சின்ன சின்னதா கேட்டுடுறோம். நான் கேட்க வேண்டியது என்ன? ஐயா உன்னையே கொடுத்துரு, என் கூட வந்து இருந்துரு. மகாபாரத யுத்தத்துல பாண்டவர்கள் என்ன செய்தார்கள்? துரியோதனன் என்ன செய்தான்? துரியோதனன் கிருஷ்ணனுடைய படையை கேட்டான், அவனுடைய சக்தியை கேட்டான், பலத்தை கேட்டான். கண்ணன் கொடுத்துட்டான். சரி, படையை எடுத்தாச்சு அப்படின்னா இவனுக்கு என்னடா வேணும் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம், நீ வந்துரு. என்கிட்ட படை இல்ல, நான் போர் புரிய முடியாது, நான் வாழ ஏந்த முடியாது, நீ இருக்கேல கிருஷ்ணா, நீ இருக்கிற இடம் தாண்டா வெற்றி, வா. அப்படி கேட்க தெரியுதா நமக்கு? நல்லன எல்லாம் தரும் அபிராமி கடைக்கண்களே அப்படின்னு நமக்கு பேச தெரியுதா, கேட்க தெரியுதா? இந்த புத்தி என்ன சொல்லுது? நான் தான் பெரியவன், நான் புத்திசாலித்தனமா பேசுறேன், புத்திசாலித்தனமா கேட்கிறேன்னு நினைச்சு ஒண்ணும் இல்லாததை போய் கேட்டுட்டு வந்துடும். அதுதானே நம்மளுடைய பிரச்சனை. அதைத்தான் இங்கேயும் பேசுறாரு. அப்படி இல்லை, அவன் இருக்கான், அவன் எல்லாத்தையும் செய்து கொடுக்க அவன் நமக்குள்ள இருக்கான். ஆனால் அது அவனை அழைக்கக்கூடிய பக்குவம், அவனை உணரக்கூடிய பக்குவம் நமக்கு தான் இல்லாமல் போனது என்று இங்கே திருமூலர் பேசுகிறார். சரி, நம்ம இதோட இங்க நிறைவு செய்கிறோம். நேரமாக கடந்த காரணத்தால் நம்ம இப்ப கருத்துக்கு வந்துடலாம். நம்ம சுப்பிரமணியன் ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க ஐயா.
வணக்கம் ஐயா. இதில் இணைந்திருக்கின்ற அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமந்திரத்தை பற்றி சொல்கின்ற பொழுது பசு பதி பாசம் என்பதையெல்லாம் எப்படி அதை கடன் இருக்க வேண்டும் என்பதை சொல்லி, நிலையாமை என்பதை மிக அழகாக சொல்லி, இந்த சக்தியை எப்படி பெறுவது என்பதை சொல்லுகின்ற பொழுது அந்த இறைவனிடமிருந்து நாம் எப்படி இறைவனை வேண்டுவது என்பதே நாம் தெரியாமல் இருக்கிறோம் என்பதை அந்த அபிராமி பட்டர் அவர்கள் சொல்லுவதையும் எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். புத்தர் அவர்களுடைய நிலையை எப்படி அவர்கள் வீட்டை விட்டு வெளியே சென்றார், எந்த நிலையிலே அவர் சென்றார் என்பதையெல்லாம் சிறப்பாக எடுத்து சொல்லி, ஆறாம் அறிவு மனிதனுக்கு மட்டும்தான் இந்த ஆறாம் அறிவை கொடுத்திருக்கிறார் கடவுள். அதுவும் அகங்காரம் ஒழிய வேண்டும் என்பதுதான் உண்மை. அந்த மாயையை களைய வேண்டும், அவன் நம்மில் இருந்து அதை செய்து கொண்டிருக்கிறான் என்பதை மிக அழகாக சொல்லியிருப்பதாக ஐயா அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். வாழ்த்துக்கள் ஐயா. நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்து நம்ம ஐயா அழகராஜ் ஐயா கேட்டீங்களா?
ஐயா கேட்க முடியலைங்கய்யா. இருந்தாலும் நம்முடைய நீண்ட இடைவெளிக்கு பிறகு திருமூலருடைய திருமந்திர நிகழ்வை, இறை செய்திகளை ஒரு சிறப்பாக கேட்க முடிந்தது. புத்தர் அபிராமி பட்டருடைய கருத்துக்களை முன்வைத்து இந்த இறை சிந்தனையை, அந்த சக்தியை, ஆற்றலை எல்லாம் எடுத்து சொன்னீர்கள். கடைசி நேரத்தில் வந்தேன். வாய்ப்புக்கு நன்றி ஐயா, அழைத்ததுக்கு நன்றி, அனைவருக்கும் நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்தது அன்புடன் ஆனந்தி அவர்கள்.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் நண்பின் வணக்கம். தமிழால் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும் இணைப்பில் இருக்கும் நம் மூத்த ஆளுமைகள் சுப்பிரமணியம் ஐயா, அழகராஜா ஐயா, அன்பு தோழமைகள் முத்துஞானம் அபிசங்கரி அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். ரொம்ப சிறப்பான ஒரு திருமந்திர பாடல் எடுத்து ரொம்ப விரிவா அழகா சொன்னீங்க. நீங்க அடிக்கடி சொல்லக்கூடியது, கடல் மாதிரி இறைவனுடைய கருணை கொட்டி கிடக்கும் போது சின்ன பக்கெட்ல போய் நம்ம மொண்டு எடுத்துட்டு வர்றதுலே குறியா இருப்போம். துவக்கடின்னு உள்ள குதிக்கிற அறிவு இல்லாம இருப்போம்னு அடிக்கடி நீங்க சொல்லுவீங்க ஆன்மீக பொழிவுல பேசும் பொழுது. அதைத்தான் நீங்க என்னை பொருத்தி பார்த்தேன். இறைவனிடம் முதல்ல என்ன கேட்கணுங்கிற தகுதி முதல்ல நமக்கு இருக்கணும், எதை கேட்கணுங்கிற அறிவும் இருக்கணும். அந்த ரெண்டும் இருந்தாலே அவனை புரிஞ்சுக்க முடியும். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு இங்க இருக்கக்கூடிய வாழ்க்கையை மட்டுமே நம்ம வந்து இதுதான் சிறப்பான வாழ்க்கை, இது எல்லாமே நாம் உருவாக்கிய ராஜ்யம் அப்படின்னு ஒரு ஆணவம், அதான் கண்மம், மாயை எல்லாமே நமக்குள்ள இருக்குது, என்னுடைய வாழ்க்கை, என் பணம், என் குடும்பம் அப்படிங்கிற வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மாயையை உடைத்து எறியக்கூடிய, ஏன்னா கருவில் உருவாகக்கூடிய நிலையிலிருந்தே அந்த இறைவன் நம்மோடயே பயணிக்கிறான். அவன் தான் முடிவு பண்றான் நம்ம எங்க பிறக்கணும், எப்படி வாழணும், எப்படி சாகணும், எல்லாமே ப்ரீ ப்ரோக்ராம்டு தான். அது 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 புரிஞ்சுக்கிற சக்தி நமக்கு கிடையாது. புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த திருமந்திரம் நம்ம திருவாசகமாக இருக்கட்டும், அபிராமி அந்த அது எதை எடுத்துக்கோங்களேன், சுத்தி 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 இது கண்ணிருந்தும் குருடாய்ங்கிற கதை தான் இது. இது புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு பெரிய பக்குவம் வேணும். அப்படி புரியக்கூடிய சிந்தனையை தூண்டிய உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இறையருள் எப்பொழுதும் துணை இருக்கட்டும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. அடுத்தது முத்துஞானம் அவர்கள்.
நன்றி ஐயா. ஐயா வணக்கம். அவையில் இருக்கும் ஆளுமை பெருமக்களுக்கும் பணிவான வணக்கம். ஐயா ரொம்ப உணர்வு பூர்வமா இருந்தது, அருமையாக இருந்தது. மீண்டும் ஒரு திருவாசகம் கேட்ட போது அந்த மாதிரி ஒரு பக்தி உணர்வு, தன்னை துறக்க கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறத ஐயா நிறைய உதாரணங்கள் வச்சு சொன்னீங்க. அதே மாதிரி வேண்டுவதற்கும் தெரியல, என்ன கேட்கணும் அப்படிங்கிறதும் தெரியல, அதையும் ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப அருமையா, நன்றி.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. அடுத்து அபிசங்கரி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மூத்த தமிழ் ஆளுமைகள் சத்யா மற்றும் துணைத் தலைவர் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். ரொம்ப சிறப்பு சத்யா. அது நீங்க சொன்னது உண்மைதான். கடவுள் அவ்வளோ பெரிய ஒரு விஷயம், நிறைய அவர்கிட்ட இருக்கு. நம்மளோட சின்ன புத்திக்கு ஏத்த மாதிரி எனக்கு இது வேணும் அது வேணும் சிறிய அளவுல கேட்கிறோம், உண்மைதான். ஆனா இந்த இடத்துல நான் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் இது இருக்கிறதுனால நான் சொல்லிடுவேன் கடவுள்கிட்ட, எனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ தான் வரணும், நீ தான் என் கையை பிடிச்சி கூட்டிட்டு போகணுன்றவேன். அந்த ஒரு வார்த்தை மட்டும் எப்பவுமே சொல்லுவேன். ஏன்னா எனக்கு தெரியும், எனக்கு தெரியாதுன்ற ஒரு விஷயம் எனக்கு தெரியும். அதனால அதையும் சொல்லி விடுறது. ஏன்னா நமக்கு தெரிந்து நிறைய தவறுகள் செய்யறோம். அதாவது வேணும்ட்டு இல்லை, பட் நமக்கு தெரியும் இது தவறுன்னு, ஆனாலும் நம்ம செய்யாம இருக்க முடியாது. ஏதோ ஒரு விதத்துல கோவப்படக்கூடாதுன்னு நினைப்போம், கோவப்படுவோம். சண்டை போடக்கூடாதுன்னு நினைப்போம், சண்டை போடுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு விதத்துலயும் ஏதாவது நம்ம சின்ன புத்திக்கு ஏத்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சிறப்பு சத்திய, வாழ்த்துக்கள். உங்களுக்காக பாரதியார் கவிதையிலிருந்து 2 வரிகள். உண்ண உண்ண தெவிட்டாத அம்மை உயிரினும் உலகினில் உணவெனும் பால் வண்ணமுற வைத்தனக்கே என்றன் வாயினில் கொண்டூட் மோர் வன்மையுடையான். வாழ்த்துக்கள் சத்யா. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. மீண்டும் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சிகள் வந்த மற்றும் இணையமொழியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றியை சொல்லி இந்த நிகழ்வையும் இன்றைய நிகழ்வையும் நாம் நிறைவு செய்கிறோம். மீண்டும் நாளை இறையருளால் சந்திப்போம். வாழிய செந்தமிழ் திருச்சிற்றம்.
வாழிய செந்தமிழ்.
வாழிய செந்தமிழ் திருச்சி.
வாழ்க.